சுவாமி ரொம்ப விசேஷமான மூர்த்தி, சத்ருசம்ஹார மூர்த்தி. கண்ணோய் உள்ளவங்க மாதாந்திர விசாக நட்சத்திரத்தை அன்னைக்கு இந்த சுவாமிக்கு நெய் தீபம் இட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தால் கண்ணோயானது நிவர்த்தியாகும். குழந்தை பேர் வேணுங்கிறவங்க சஷ்டி வளர்பிற சஷ்டியில் விரதம் இருந்து சுவாமி உச்சிக்காலத்தில் அபிஷேகம் நடக்கும். அந்த அபிஷேக பாலை வாங்கி சாப்பிட்டா குழந்தை பேரானது சுவாமி அனுகிரகம் பண்ணுறார். செவ்வாய் தோஷம் உள்ளவங்க இந்த க்ஷேத்திரத்தில் வாரந்தோறும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை பண்ணி செவ்வரளி பூ சாத்தி அர்ச்சனை பண்ணிட்டு வந்தால் அந்த செவ்வாய் தோஷமானது நிவர்த்தியாகி சீக்கிரம் கல்யாணம் ஆறுது. அப்பேற்பட்ட விசேஷமான க்ஷேத்திரம். இழந்த செல்வங்களும் பதவிகளையும் இங்கே சுவாமி அனுகிரகம் பண்ணுறார். எப்பேற்பட்ட சத்ருபாதைகள் இருந்தாலும் இங்கே சுவாமி அனுகிரகம் பண்ணுறார். இந்த க்ஷேத்திரத்தில் சுவாமியை வழிபட்டதில் அனுகிரகம் பண்ணவங்க பல பேர் உண்டு. அதில் குழந்தை பேர் வேணும் அப்படின்னு இந்த சுவாமியை வழிபட்டதில் திருச்சிராப்பள்ளியிலிருந்து வந்திருந்த ஒரு தம்பதிகள், அவங்களுக்கு சுவாமி அனுகிரகம் பண்ணி ரெண்டு பேருமே வந்து மருத்துவர்களாக இருக்கக்கூடியவர்கள். அப்பேற்பட்டவங்களுக்கு சுவாமி அனுகிரகம் பண்ணி குழந்தை பாக்கியம் கிடைச்சது. அதே மாதிரி கண்ணோய் உள்ளவங்க வந்து நிறையா பேர் இந்த சுவாமியை வழிபட்டதில் இந்த கண்ணோய் நிவர்த்தியானது. முழுமையாக பார்வை போனவங்களுக்கு கூட சுவாமி அரை பார்வை கா பார்வை கொடுத்துருக்கார்.